ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். வழக்கமாக குரு வந்து பெயர்ச்சி ஆவார், ஆனால் இப்போது சீக்கிரமாகவே அதிசாரம் பெறுகிறார். எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இந்த அதிசாரம் பெறுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? மொத்தம் வந்து இந்த அதிசாரம் வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குதுங்க. குரு மிதுனத்தில் இருக்கார். அதாவது ஃபாஸ்ட்டாக போயிடுறார். எங்கே அப்படின்னா கடகத்துக்கு போகிறார். முன்கூட்டியே போகிறாருன்னு வைங்களேன். முன்கூட்டியே அறுபத்தி ரெண்டு நாள் அங்கே சஞ்சாரம் செஞ்சுட்டு மறுபடியும் வக்கரம் பெற்று மிதுனத்துக்கு வருகிறார். இது வந்து அறுபத்தி ரெண்டு நாள் நடக்குது இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள். இது பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு டிவிஷனாக தான் நம்ம இதை பலன் சொல்லணும். ஏன்னா இந்த அதிசாரம் வந்து முதல்ல வந்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரைக்கும் குரு நேர்கதியில் செல்கிறார். எவ்வளோ நாளைக்குன்னா இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில் செய் செல்கிறார். உச்ச அமைப்பில் இருக்கிறார் கடகத்தில் போய். அவர் அந்த குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடமே கடகம்தான். அப்போ அங்கே வந்து ரொம்ப மோஸ்ட்டு பவர் பவர்ஃபுல்லாகிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதே குரு பகவான் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் நீச்சம். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களுக்கு நீச்ச அமைப்பு, குரு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் பெறும் அமைப்பு. முப்பத்தி எட்டு நாள் அங்கே கடகத்தில் நீச்சம் பெறுகிறார். இப்போ மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் இந்த குரு அதிசாரம் பெற்று பலனை ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறார். சில ராசிகளுக்கு ரொம்ப எப்போவுமே குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். அதுலேயும் நிறைய ராசிகள் வந்து ரொம்ப நல்லது செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. அப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை இந்த குரு உச்சம் பெறும்போது தரக்கூடிய பலன், கடகத்தில் தான் இருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து நீச்சம் த அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது உச்சம் பெறும் பொழுது இருபத்தி நான்கு நாட்கள், நீச்சம் பெறும் பொழுது முப்பத்தி எட்டு நாட்கள், மொத்தம் அறுபத்தி ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் இருக்கிறது.
இது வரைக்கும் அதாவது இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை துவ நோக்கி வர துவங்கிவிடும். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடியது, சுபீட்சத்தை அள்ளி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு கல்யாணம், காட்சி, காது குத்து, வீட்டில் சீமந்தம், இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட கிரகத்தோடு குரு சேர்ந்தாலும் சரி, இல்லை கெட்ட கிரகத்தை குரு பார்த்து அந்த திசை த தசை நடக்குது, ஒரு தீய கிரகத்தினுடைய தசை நடக்குது, குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அப்போ அந்த தீய கிரகத்தினுடைய பலன் கம்மியாக இருக்குது, நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதுதான் குருவினுடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த குரு பகவான் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சூப்பர். உண்மையிலேயே வந்து எல்லா ராசிக்கும் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும், ஒரு அது வந்து அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நலிந்து போனவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலம் வரும். இந்த பன்னெண்டு ராசிகளில் அதை பார்க்கலாம், வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நகைகளை வாங்கி கொடுப்பார். குடும்பத்துக்கு நகை வரும், எப்படியாவது வாங்கிடுவீங்க, நகை தங்கத்தை வாங்குவீங்க, வேறு ஆர்னமெண்ட்ஸு கூட வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக வந்து நம்ம பலனை பார்க்கலாம். குருவானவர் ரொம்ப இருக்கிறதுலே மிகவும் சுபத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடமும் குரு பார்க்க கோடி நன்மை என்பது உங்களுக்கு அறிந்ததே. அதுவே குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் இந்த கோச்சார நிலை தருவார். அற்புதம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த தனுசு ராசிக்கு குரு அதிசார பயிற்சி பலன்களால் நன்மையா தீமையா நியூட்ரலா? ஆனால் இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு இருந்து பல நன்மைகளை செய்தார். சரி, இப்போது குரு உச்சமாயிடுறார் இல்லையா? குரு உச்சம் பெற இடம் அதுதானுங்க. அப்போது ராசிநாதன் உச்சம் பெறுவது சிறப்பு, நாலாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுவது சிறப்பு. அந்த உச்சம் பெற்ற குரு ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறது இன்னும் சிறப்பு. அப்போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் துவங்கி விட்டது அப்படின்னு சத்தம் போட்டு சொல்லலாம் நிச்சயமா. ஏன்னா ராசிநாதன் உச்சமடைகிறாருங்க. ராசிநாதன் உச்சமடைஞ்சால் அதை விட ஒரு சிறப்பு வேற என்ன? அதாவது இது நாள் வரைக்கும் ஒரு பலனை நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா இப்போ ரெட்டிப்பு பலன், நல்ல பலன் கிடைக்க போகுது. ஏழில் இருக்கும்போதே நல்ல பலனை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அது ரெட்டிப்பு பலனாக கிடைக்க போகிறது. உச்சம் பெறுகிறார். இப்போ ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் சமூகத்தில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இழந்த பேர், புகழ், அந்தஸ்து அதையும் ரீட்டைன் பண்ண போகிறீங்க. இன்னும் இதை விட பெரிய புகழ் உச்சிக்கு போக போக போகிறீங்க. ஏற்கனவே ஏழரை சனியில் பாதிச்சிங்க. இப்போ அர்த்தாஷ்டம சனி வந்தது, அதனுடைய பாதிப்பு இருந்தது. ஆனால் இப்போவும் வந்து சனி நாலில் இருந்தாலும் கூட சனி வக்கரமாக இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கோம். வக்கரம் பெற்ற சனியை குரு பார்க்குறார். அப்போ ஒரு நாளில் இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன? நான் எந்த ஒரு கிரகமும் ஒரு ஒரு கெட்ட கிரகத்தை கு ஒரு சுப கிரகமான குரு பார்க்குதுன்னு சொன்னால் அந்த கெட்ட கிரகத்துக்கு வேலையே இல்லைங்க. அசுப வேலை செய்ய மாட்டார். அசுப பலனை தராது. மாறாக சுப பலனை வழங்கக்கூடிய நிலையில் இருக்குது. என்னதான் நாலில் சனி, அர்த்தாஷ்டம சனி வக்ரமாக இருந்தாலும் குரு பார்க்குது, வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அப்போ சனி செய்யக்கூடிய பலன் தீய பலன்கள் இல்லை. குரு பார்த்துடுறார். அவர் வீட்டில் உட்கார வச்சிருக்கார் அவர் குரு இந்த சனியை. அப்போ அவர் சனி இருக்கிறது குரு வீட்டில், குருவால் பார்க்கப்படுகிறார். உச்சம் பெற்ற குரு சனியை பார்வையில் இருக்கிறது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு அகைன்ஸ்டாக இருந்திருப்பாங்க. தாய் தாய் மாமன் வழி எல்லாமே. ஏன்னா ஏற்கனவே சனி இருந்தார், அப்புறம் வக்ரமாக வேறு இருந்தார். இப்போது அதெல்லாம் அந்த உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா தாய் மாமன் அதை சார்ந்த உறவுகள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஒரு சகஜ நிலைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல சனி இருந்ததால் வண்டி வாகனங்கள் செலவு வச்சது. முதல் பாயிண்ட்டு தேக ஆரோக்கியத்தில் கை வச்சுது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக, அதாவது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டது, மன ஆரோக்கியம் அதனால் பாதிக்கப்பட்டீர்கள்.
இப்போ குரு பார்க்குறதால வந்து உடல் பாதிப்பு படிப்படியாக குறைஞ்சி நல்லா ரெக்டிஃபிகேஷன் ஆகி சகஜ நிலைக்கு மாறிடுவீங்க. அதனால் மன ஆரோக்கியம் தெம்பு வந்துடும், புத்துயிர் கிடைச்ச மாதிரி ஆகிடும். இப்போ நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் செல் அது ஓகே, ரிப்பேர் ஆச்சு, அது செலவு பண்ணிங்க, அது இப்போ ஓகே ஆகிடும். தாய் தாய் வழி சொந்தங்கள், அது சுகஸ்தானம், சுகம் கெட்டு போச்சு, உடம்பு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தது, இப்போ அந்த பிரச்சனைகள் ரெக்டிஃபிகேஷன் ஆகிறதுக்கான இந்த குரு பார்வை கோடி நன்மை. இதையும் தாண்டி இப்போ நாலாம் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். குரு உச்சம், ராசிநாதன் உச்சம் பெற்றால் ரொம்ப அற்புதம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையது மட்டுமல்ல, பொருளாதார மேன்மை, தனக்காரகன் இல்லையாவன், பொருளாதார மேன்மை உண்டு. அதுவும் கடகத்தில் இருக்கார், உச்சம் அடைகிறாருன்னு சொன்னால் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி. கடகத்தில் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அது வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய நிலை. அப்போ வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ, உங்களுக்கு ஜாதக அமை பிறப்பு ஜாதக அமைப்புப்படி இந்த காலகட்டம் நீங்கள் தசாபுத்திப்படி வெளிநாடு போகணுன்னா இப்போ இவர் குரு பகவான் உங்களை பேக்கப் பண்ணி வெளிநாடு அனுப்புவார். சூப்பர். அது உயர்கல்விக்காக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து குரு வந்து கல்விக்கும் அதிபதி தானே. ஸோ உயர்கல்விக்காகவும் போகலாம், உத்தியோகத்துக்கும் போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காகவும் செல்லலாம். வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல குரு இருந்தார், பாதகஸ்தானத்தில் குரு போய் உட்கார்ந்துருந்தார். சில நல்லது நடத்த முடியாமல் பாதகத்தையும் பண்ணாமல் ஓரளவுக்கு அவர் உங்களுக்கு பலன்களை தந்து கொண்டிருந்தார். இப்போ அவர் உட்கார்ந்தது அவருடைய உச்சமடைகிற வீடு. இப்போ பொன் பொருள் சேரும், தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு நிலை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்க மகிழ்வீர்கள். எல்லாத்தை விட ஒரு முக்கியம், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்திருக்கும், சண்டை சச்சரவு வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும், பிரிவினை வந்திருக்கும், ஏன் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கூட போயிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு சண்டை சச்சரவுகள் மறைஞ்சி இந்த ஈகோலாம் விட்டு கொடுத்து குடும்பத்தில் ஒரு அமைதியான ஒரு சூழல், கணவன் மனைவி ஒற்றுமை, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை சமூகத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, வீட்லேயும் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் உங்களை கொண்டாடுவாங்க. அதுதான் அங்கே இருக்கிற உண்மை.
ராசிநாதன் உச்சம் பெற்றால் கொண்டாட்டம், ஆர்ப்பாட்டம், சூப்பர், நல்ல ஆர்ப்பரிப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. ரொம்ப நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு சூழல். மின்னல் மாதிரி இது கொஞ்ச காலமாக இருந்தாலும் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டு, நிச்சயமாக பதவி உயர்வு, இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக குரு பகவான் கொடுத்து உங்களை கிரீடம், தலையில் ஒரு கிரீடத்தை வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் உச்சம் பெற்றால் நிச்சயமாக தலையில் கிரீடம் வச்ச மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. குரு பார்வை கோடி நன்மை. பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவு ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். உங்கள் பிள்ளைகளோ உறவினர்களோ வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்க்கறதுக்கு கூட நீங்கள் போகலாம். இல்லை ஒரு இன்ப சுற்றுலா, இல்லை ஆன்மீக பயணமாக கூட வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வரலாம். வீடு வாங்கலாம், மனம் வாங்கலாம், தோட்டத்தை. ஏன்னா நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. ஏதோ ஒரு வீடு ஆரம்பிச்சிருப்பீங்க, அப்படியே பாதியில் நின்று போயிருக்கும். ஏழரை சனி முடிஞ்சு ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் அர்த்தாசிரம சனி வந்துச்சு, அப்படியே நின்று போயிருக்கும். கேட்குற இடத்துல காசு கிடைக்கல, அப்படியே முடங்கி போச்சு. வீடு கட்டுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க. ஒன்று கட்டாமல் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம், இல்லை கட்டி வேஸ்ட் பண்ணுற வரைக்கும் வந்திருக்கலாம். இப்படி இருந்த விஷயங்கள் இப்போ வந்து சக்ஸஸ் ஆகும். அப்போ அது சுப செலவு தானே, சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அதாவது தனுசு ராசிக்கு இந்த மூலம் பூராடம் உத்திராடம் நட்ச முதல் பாதத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் துவங்கிவிட்டது. சரி, உச்சமாக இருக்காருங்க, துவங்கி வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் நீச்சமாக அது வக்ரமாயிட்டாருங்களே ஒரு முப்பத்தி எட்டு நாள், அதுக்கு என்னங்க பதில் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது எந்த ஒரு விஷயமும் தூக்கி நிறுத்தும் பொழுது தொப்புகடின்னு கீழே விழுந்துறாரு. இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு ஒரு கிரீடம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அதை திருப்பி வாங்கிடுவ முடியும் சொல்லுங்கள். நீச்சமாகி போச்சு கொடுத்துருவா அதை திருப்பி அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கிறது இல்லை. என்னதான் இருந்தாலும் அவர் வக்ரமாக இருந்து வக்ரமாக இருக்கிறதால நீச்சமாயிடுறார் அப்படின்ற போது குரு பார்வை கோடி நன்மை. குரு அதே பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், அதே நாலாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார், குடும்பஸ்தானத்தையும். அப்போ இருந்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்ற மாதிரி குரு பார்வை நீச்சம் பெற்றாலும் குரு பார்வை பார்வை தான், சூப்பர் பார்வை. அப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் அதாவது முதல்ல அந்த இருபத்தி நாலு நாள் சிக்ஸர் அடிக்கிறீங்க, பெரிய லெவலில் கொண்டு போய் ஒரு எவரெஸ்ட் சிகரத்தில் போய் உட்கார வைக்கிற மாதிரி உங்களுக்கு பெரிய ஒரு பொசிஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நீச்சமாயிட்ட உடனே தொப்புக்கடின்னு குதிக்கலாம் முடியாது. ஓரளவுக்கு அதை தக்க வைக்கிறதுக்கு அந்த குரு போராடுவார், நல்லது செய்வார். உங்கள் பேசிக்கான தசா புத்தி அதுக்கு இடம் கொடுக்கும். ஸோ சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு வேலையில் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று நல்ல ஒரு நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்து வந்துடுவீங்க வரக்கூடிய காலம். அதை விட உங்களுக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ அதெல்லாம் பூஸ்ட்டு is the அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்துடும். இந்த குரு வந்து டபுள் எனர்ஜி கொடுப்பார் நிச்சயமாக உங்களுக்கு. சுப செய்தி வீட்டில் நடக்கும், அதாவது சுப செய்தி வரும், சுப மாற்றங்கள் இருக்கும், சுப பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். இது நாள் வரைக்கும் தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க, ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துறத இப்போ அதை எடுத்து செய்வீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் எப்போ ராசிநாதன் உச்சமடைகிறாரோ தங்கம் வாங்கிறது, வீட்டு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறது, இடம் வாங்கிறது, பூமி வாங்கிறது, இல்லை வீடு கட்டுறது, ஃப்ளாட் வாங்கிறது எல்லாம் நடக்கும். ஏதாவது ஒன்று உங்கள் அபிலாஷை என்னவோ அது நிச்சயமாக நடக்கும். ஜீவனஸ்தானம் நிச்சயமாக சிறப்பாக வரும். தடுமாற்றங்கள் இருந்திருக்கும் அது வரைக்கும். இப்போ அந்த தடுமாற்றமே இல்லை. குடும்பத்தில் நிறைய தடுமாற்றம் இருந்தது, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள். இனி இந்த குரு உங்களை ஃபோக்கஸ் பண்ணி நல்ல நிலைக்கு வச்சுப்பார். சூப்பராக வந்துடுவீங்க, எந்த குறையும் இல்லை. கோல்டன் பீரியட் நிச்சயமாக இந்த காலகட்டம் எழுதி வச்சிங்க. நிச்சயமாக அடைஞ்சாலும் சரி பரவாயில்ல, மொத்தத்தில் அறுபத்தி ரெண்டு நாளும் உங்களுக்கு குரு அதிசார பயிற்சி பலன்கள் கோல்டன் பீரியட். நீங்கள் வந்து பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. ஒன்று உள்ளே உள்ளூரில் இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு போய் சாதிக்கக்கூடிய நிலை, ரெட்டிப்பு வருமானம் இல்லை மூணு மடங்கு வருமானம். கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதுவும் குரு இருக்கார், கடல் கடந்து போய் சம்பாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். எல்லாரும் போயிட முடியாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். இந்த காலகட்டம் நீங்கள் போகணும்னு இருந்தால் கண்டிப்பாக இவர் உங்களை ஃப்ளைட் ஏற்றி அனுப்புவார் அவர். இதில் பாருங்கள், மூணில் ராகு இருக்கிறார், குரு பார்த்தார் இது வரைக்கும், இப்போ பார்க்கலைங்களே என்ன ஆகும்? மூணாம் இடம் அற்புதமான இடம்.
அப்போ அங்கே ராகு ரெட்டிப்பு வருமானத்தை கொடுப்பார். ராகு வந்து இந்த குருவோடு சேர்ந்து கைகோர்த்து உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களை ஒரு சிம்மாசனத்தில் ஏறி உட்கார வைப்பாங்க ரெண்டு பேரும். அரியாசனம் அரியாசனம் கிடைக்குமான்ற மாதிரி ஒரு பெரிய சிம்மாசனத்தில் ராகுவும் குருவும் கை கைகோர்த்து உங்களை உட்கார வைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. மற்றபடி தனுசு ராசிக்கு கோல்டன் பீரியட் இந்த குரு அதிசார பயிற்சி நாட்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.